Episode 30. இங்கே பார் பழனி, நீ கவலைப்படாத, இது வேணும்னே டேட்டு குத்தி இருக்காங்க. நான் சொன்ன எல்லா விஷயமும் இருக்கணும்னா அந்த அடையாளம் பிறக்கும் போதே இருக்கணும். அப்படி இருக்கவங்களுக்கு மட்டும்தான் நான் சொன்ன எல்லாம் பழிக்கும். அது மட்டும் இல்லாமல் நாகமணி அதை யாராலையுமே சூஸ் பண்ண முடியாது. அதுதான் ஒருத்தவங்கள சூஸ் பண்ணும். அப்படியே அவங்க சூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க தான் நாகலோகத்தோட அரசனாக இருப்பாங்க. நாகலோகம் அப்படிங்கிறது ஒரு கோட்டை, பூமிக்கு கீழே இருக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நாகமணி ஒரு அர்பன் லெஜெண்டுன்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. யாருக்குமே அது மேலே நம்பிக்கை இல்லை என்று கூறினார் விஷால். மறுபுறம் சந்தோஷ் மற்றும் அர்ஜுன் இப்படியே பேசிக்கொண்டிருக்கும் போது திடீரென்று மாமா என்று அழைத்து பின்னாடியிலிருந்து கட்டி அணைத்து கொண்டாள் மலர். மலரை பார்த்த சந்தோஷுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவன் சிரித்து கொண்டே, அட மலர், எப்படி இருக்க என்று கேட்க, நான் சூப்பராக இருக்கேன் மாமா என்று கூறிக்கொண்டு அர்ஜுனை பார்க்க அவனிடம் கை குலுக்கி விட்டு இரண்டு பேரும் சிரித்து பேசிக்கொண்டிருந்தார்கள். இது ஜனனிக்கு பிடிக்கவில்லை. அர்ஜுனுக்கு கை கொடுத்தது போல் சந்தோஷுக்கும் கை கொடுத்திருக்கலாமே, எதற்காக அவனை கட்டி அணைத்து கொண்டாள் என்று கோபம் கொண்டாள். அவளின் கோபம் இங்கு யாருக்கும் தெரியவில்லை. அதே கோபத்துடன் கையில் காஃபியுடன் அங்கு சென்றாள். ஜனனி காஃபியுடன் வந்ததை பார்த்த மலர், ஹே ஜனனி, எப்படி இருக்க என்று கேட்க அவள் ரொம்ப ஜாலியாக பேச ஆரம்பித்தாள். ஜனனியும் காஃபியை மூன்று பேருக்கும் கொடுத்துவிட்டு அவர்களுடன் பேச ஆரம்பித்தாள். இப்படியே கொஞ்ச நேரத்தில் அவர்கள் சேட்டை செய்ய ஆரம்பித்து விட்டிருந்தார்கள். மறுபுறம், அம்மா நம்மளும் கோயில் திருவிழாவுக்கு போகலாம், ரொம்ப ஜாலியாக இருக்கும். சக்கரவர்த்தி ஒரு வாட்டி தப்பு பண்ணிட்டான் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு வாட்டி அப்படி பண்ண மாட்டேன் இல்லைம்மா, ப்ளீஸ்மா. தம்பியும் இதை தான் ஆசைப்படுறான். அது மட்டும் இல்லை, நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். என் வயிற்றுக்குள்ளே இருக்க குட்டி பாப்பாவும் அதை தான் ஆசைப்படுது. ப்ளீஸ்மா போகலாம் என்று சஞ்சனா கேட்டாள். இங்கே பாரு, எதுவாக இருந்தாலும் உங்கள் அப்பா கிட்ட பேசிக்கோங்க. இதை பற்றி நான் பேசினா எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே சண்டை தான் வரும். அது மட்டும் இல்லாமல் கோயில் திருவிழாவுக்கு போக எனக்கு விருப்பம் இல்லைம்மா. சரி, உன்கிட்ட பேசி பேசி கோயிலுக்கு போகணுங்கிறதே நான் மறந்துட்டேன். போ, போய் ரெடியாகிட்டு வா என்று கூறவும் அவளும் சரி என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றாள். மறுபுறம் தேவகி மற்றும் அவரின் இரண்டு மகன்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு காயத்ரி பரிமாறிக்கொண்டிருந்தார். அப்போது தேவகி, பசங்களா, இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, நான் போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப அமைதியாக ஆசிரமத்தில் இருக்க குழந்தைங்க கூட சேட்டை பண்ணாமல் இருக்கணும், சரியா? அது மட்டும் இல்லாமல் எனக்கு கோயிலுக்கு போகணும் போல இருக்கு, யார் என் கூட வரீங்க என்று தேவகி கேட்டாள். தேவா, அம்மா நீங்கள் விஸ்வாவை கூட்டிகிட்டு போங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது என்று கூறியவனை பார்த்த விஸ்வா, ஓஹோ நான் எதுக்கு, நீ போ என்று கூற, டேய் போயிட்டு வாடா என்று தேவா கூறினான். இப்படியே இரண்டு பேரும் சண்டை போடும்போது தேவகி அவர்களை பார்த்தாள். உடனடியாக சரி சரி நான் வர்றேன், வந்து தொலைகிறேன் என்று விஸ்வா கூறினான். மறுபுறம் கோயிலில் அம்மாவுக்கு பூஜை செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது சந்தோஷ் மற்றும் அவனின் குடும்பம் சாமி கும்பிட அவர்கள் ஆப்போசிட்டில் சக்கரவர்த்தி சாமி கும்பிட்டு கொண்டிருந்தார். அவர் சந்தோஷை பார்த்துவிட்டு சந்தோஷ் என்று கூறி மறுபடியும் பார்க்க அவன் அங்கு இல்லை. சக்கரவர்த்தி ரொம்ப குழம்பி போயிருந்தார். மறுபுறம் பழனி மற்றும் விஷால் இரண்டு பேரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது பழனி கிரைம் சீனில் இருந்து கிடைத்த செயினை அவனிடம் கொடுக்க, நீங்க இந்த கேஸ் சால்வ் ஆயிடுச்சுன்னு நினச்சிக்கோங்க என்று கூறினார். மறுபுறம் அர்ஜுன் அப்பா கிட்ட எப்படி பேசுறது என்று யோசித்து கொண்டிருந்தான். அவனுக்கு ஒரு பக்கம் பயமாக இருந்தாலும் சந்தோஷுக்காக கேட்க வேண்டும் என்று நினைத்தான். ஆகையால் தன் மனதில் தைரியத்தை வர வைத்தவன் அவரிடம் சென்று அப்பா என்று அழைக்க, என்ன அர்ஜுன், நீ கோயிலுக்கு போகல என்று கேட்டார். அப்பா, உங்ககிட்ட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பேசணுமே என்று அர்ஜுன் கூறினார். அவர் சில ஃபைல்ஸ்களை பார்த்து கொண்டே, என்ன அர்ஜுன் சொல்லு என்று கூறினார். அர்ஜுனுக்கு பயம் வந்தது. அப்பா கிட்ட எப்படி கேட்பது, கேட்டால் அவர் என்ன ரியாக்ட் செய்வார் என்று புரியாமல் அவன் பயந்து நின்றான். மறுபுறம் யாரும் சக்கரவர்த்தியிடம் பேசவில்லை. எல்லோரும் சாமி கும்பிட்டு விட்டு ஒரு இடத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது இரண்டு சிறு குழந்தைகள் சந்தோஷ் அண்ணா என்று கூறி ஓடி வந்தார்கள். அவர்களை கட்டி அணைத்து கொண்டவன், டேய் தியா, ருத்ரா, எப்படி இருக்கீங்க? இங்க நீங்க ரெண்டு பேரும் தனியாவா வந்தீங்க என்று சந்தோஷ் கேட்க, நாங்க சின்ன பசங்க, நாங்க எப்படி தனியா வர முடியும்? நாங்க இங்க தனியாலாம் வரல, இங்க விஸ்வா அண்ணா தேவிகா அம்மா கூட தான் வந்தோம் என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே அங்கே விஸ்வா வர, விஸ்வாவை பார்த்து சந்தோஷ் ரொம்ப சந்தோஷமாகி அவனை கட்டி அணைத்து கொண்டு, டே விஸ்வா எப்படா இருக்க என்று கேட்டு முகம் முழுக்க சிரிப்பாக இருந்தது. விஸ்வா அவனை பார்த்த சந்தோஷத்தில் அழ ஆரம்பித்தான். அவன் மீது கோபம் கொண்டான். மறுபுறம் ஒரு முகமூடி போட்ட ஒரு மர்ம நபர் லேப்டாப்பில் இருந்து சந்தோஷை எரித்து அன்று உள்ள சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை ரொம்ப சீரியஸாக பார்த்து கொண்டிருந்தது.
அவன் அந்த வீடியோவை திருப்பி திருப்பி போட்டு பார்த்து கொண்டே இருந்தான். அப்போது அவன் கண்களுக்கு ஏதோ ஒன்று வித்தியாசமாக தெரிந்தது. அவன் தன் பாடிகார்டிடம், இந்த வீடியோவை பாஸ் பண்ணு, அப்படியே அந்த இடத்தை ஜூம் பண்ணு என்று கூறி அதை உத்து பார்த்து கொண்டிருந்தார். இவ்வளோ வருஷமாக நம்ம தேடிக்கிட்டு இருந்தது இவன் தான். கண்டிப்பாக இவன் செத்திருக்க மாட்டான், உயிரோட தான் இருப்பான். கண்டிப்பாக பாபா சங்கரோட மரணத்துக்கு பின்னாடி இவன் தான் இருப்பான். எனக்கு இவன் வேணும், உயிரோட வேணும் என்று கூறி அந்த பாடிகார்டிடம், எங்கே இருந்தாலும் சரி இவனை எனக்கு கண்டுபிடிச்சி கொடுங்க என்று கூறினார். சந்தோஷின் ஃபோட்டோவையும் அவருடன் கொடுத்தார். மறுபுறம், என் அம்மா ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்க சந்தோஷ், அதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன், என்னை மன்னிச்சிரு, அவங்க ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்க, அவங்கள மன்னிச்சிரு என்று கூறிக்கொண்டே பேஸ்மெண்டில் அவன் பார்த்த அனைத்தையும் சந்தோஷிடம் கூறினான். சந்தோஷ் அவனை பார்த்து சிரித்து கொண்டே, இங்கே பாரு விஸ்வா, நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு அவசியமே கிடையாது. ஆக்சுவலி நானே உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் குடும்பம் எல்லாருக்குமே நன்றி சொல்லணும்னு தான் நினச்சேன். ஆனால் ஒரு விஷயம் நான் உன்கிட்ட சொல்லியே ஆகணும். பேஸ்மெண்ட்டில் நீ பார்த்த எல்லாமே உண்மைதான். ஆனால் அது உன்னோட அம்மாவோ அண்ணனோ செய்யலை. அது எனக்காக, என்னை காப்பாற்றுறதுக்காக பண்ண சில விஷயங்கள் தான். அது எல்லாமே டூப்ளிகேட் தான். உன்னோட அப்பா ராஜசேகருக்கு தான் என்னை பிடிக்கல, அதனால தேவையில்லாமல் என்னை சீண்டிக்கிட்டே இருந்தார். ஆனால் அதில் அவர் தப்பும் இல்லை. அவர் சக்கரவர்த்தியோட வலது கையாக இருந்தார். சக்கரவர்த்தி ரொம்ப மோசமானவன். அவர் கூட சேர்ந்து இவரும் கெட்டு போயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் இறந்து போனதுக்கு காரணம் நான் தான். நான் தான் அவரை உண்மையாகவே உயிரோட கொன்னேன். அது மட்டும் இல்லாமல் டெய்லி நைட் என்ன அந்த பேஸ்மெண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா தேவா, அப்புறம் தேவகி அம்மா, அப்புறம் காயத்ரி அக்கா என்னை எப்படியாவது காப்பாற்றணுன்னு தான் பார்த்தாங்க விஸ்வா. அதுதான் நிஜமாக நடந்தது. நீ உங்கள் அம்மாவையும் அண்ணனையும் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்க, எல்லாம் சரியாயிடுச்சு என்று கூறி சிரித்தான் சந்தோஷ். இதை கேட்ட விஸ்வாவுக்கு அப்படியே அவன் கழுத்தில் கத்தி வைத்தார்களே, அது ஏன் என்று கேட்டான். அது சும்மா உன்னை மிரட்டுறதுக்கு என்று தேவகி கூற, தேவகியை பார்த்த சந்தோஷ் ரொம்ப சந்தோஷமாகி ஓடிப்போய் அவள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியவன் அவளை கட்டி அணைத்து கொண்டான். சந்தோஷ் அவர்களுக்கு தன் குடும்பத்தை அறிமுகப்படுத்தினான். மறுபுறம் அர்ஜுன், அப்பா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், ஆனால் எப்படி கேட்குறதுன்னு எனக்கு தெரிலப்பா. நான் கேட்பேன், ஆனால் நீங்கள் அதுக்கு ஓகே சொல்லணும். ஓகே சொல்லலை அப்புறம் நடக்க போகிறதுக்கு நான் பொறுப்பு இல்லை என்று அர்ஜுன் புதிராக கூற, ஃபைல்ஸை கீழே வைத்துவிட்டு ரொம்ப சீரியஸாக பார்த்து கொண்டே இருந்த பழனி, டேய் உனக்கு என்ன சொல்லணுமோ ஃபஸ்ட் டைரெக்டாக கேளுடா, ஏன்டா இப்படி சுற்றி வளைச்சு மூக்க தொடுற, டைரெக்டாக தான் மூக்க தொட்டு தொலையேன் என்று கேட்டார். அதற்கு அர்ஜுன், இல்லைப்பா நம்ம கோயில், அப்பா நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்கப்பா, செம்மையாக இருக்கீங்க, ஹீரோ மாதிரி இருக்கீங்க என்று கூறவும் அவர் தலையில் அடித்து கொண்டு, நான் அழகாக இருக்கிறதெல்லாம் ஓகே, இப்போ உனக்கு என்ன வேணும் அர்ஜுன், நான் அழகாக இருக்கேன்னு சொல்கிறதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டியா என்று கேட்க, இல்லை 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 நான் வந்து சொல்லுவேன், ஆனால் நீங்கள் ஓகே சொல்லணும், ஓகே சொல்லலைன்னா நான் அள்ளுவேன், அப்புறம் நடக்க போகிற எதுக்கும் நான் பொறுப்பில்லை என்று கூற, பழனி, டேய் வளராமல் என்னன்னு சொல்லி தொல்லடா என்று கூற, அதற்கு அர்ஜுன், இல்லைப்பா நம்ம மறுபடியும் கிராமத்தில் கோயில் திருவிழா வருது, நம்ம போகணும், அது என்னோட விருப்பம் இல்லை, சந்தோஷ் விருப்பம், அது சந்தோஷ் கேட்டான், என்கிட்ட சொல்ல சொன்னா சொல்லிட்டேன், உளறிட்டேனோ என்று எல்லாத்தையும் உளறிவிட்டு அப்படியே தனக்குத்தானே யோசிக்க, ஓஹோ ஏன் சார் டைரக்டாக வந்தெல்லாம் கேட்க மாட்டாரா, அவர் உங்ககிட்ட சொல்லி நீங்கள் எங்ககிட்ட சொல்லி தான் சொல்லுவாரா என்று கிண்டலாக கேட்டுக்கொண்டே, சார் வரட்டும் பேசிக்கிறேன் என்று கூறி தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தார். இதை கேட்ட அர்ஜுனுக்கு என்ன சொல்வது என்று தெரியாமல் முழித்து கொண்டு நின்றான். மறுபுறம் விஸ்வா, சந்தோஷ், மலர், ஜனனி என்று ரொம்ப ஜாலியாக பேசி கொண்டிருந்தார்கள். தேவகி மற்றும் சந்தோஷின் அம்மா சத்யாவுக்கு ஒரு நல்ல நட்பு ஏற்பட்டது. அதன் பிறகு நேரமாகிவிட்டது என்று கூறி அவர்கள் அங்கிருந்து சென்றார்கள். மறுபுறம் பழனி அருகில் அமைதியாக நின்று கொண்டிருந்தான் அர்ஜுன். அர்ஜுனை பார்த்து கேட்டியாடா என்று சேகையில் சந்தோஷ் கேட்க, அதற்கு அர்ஜுன் ஆம் இல்லை என்று இரண்டு பக்கமும் தலையாட்டினான். சந்தோஷ் அவனை பார்த்து முறைத்தான். மீண்டும் சந்திப்போம்.